வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மக்கனா பாயாசம் தான் பார்க்க போகிறோம். தாமரை விதை பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தாமரை விதை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பசங்களாம் சா அப்படியே பொ பொரித்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி இதுமாரி பாயாசம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த மக்னா பாயாசத்துக்கு ரெண்டு கப்பு மக்னா எடுத்திருக்கேன். நான் தாமரை விதைகள் ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இந்த கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப செவுக்குறவில் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு அந்த மாதிரிலாம் வறுக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இது இப்படி உடச்சிங்கன்னா உடையும் பாருங்கள். நல்லா பொறி மாதிரி உடையுது பாருங்கள். இந்த மாதிரி உடையும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த மக்னா ஆறத்துக்குள்ளே நம்ம பால் காய்ச்சிக்கலாம். இப்போ நான் பால் காய்ச்ச ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதில் வந்து ஒரு அரை லிட்ரு பால் ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு பால் ஊற்றிருக்கேன் நான். அரை லிட்ரு பால் க கப் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு இருக்குது. இப்போ பால் நல்லா காயட்டும். இப்போ அந்த ம மக்னா நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். அதுலேருந்து ஒரு கப்பு எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வரலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ பாலை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. பால் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இப்போ பாதி அளவு நம்ம மக்னா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். பவுட்ரு பண்ணாமல் பாதி அளவு முழுசாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மக்னா போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம பாதி அளவு பவுட்ரு பண்ணியிருக்கோம், பாதி அளவு அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். அந்த முழு மக்னா போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வைங்க. ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. ரொம்ப கொதிக்க வச்சிங்கன்னா சுருங்கிடும் உங்களுக்கு. ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும் பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் கொதித்து வந்திருக்குது. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மக்னா எடுத்து இதில் போட்டு கலந்துக்கலாம். பாலில் இப்போ பாலில் போட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், பவுட்ரு பண்ணதை எடுத்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ இது எதுக்குன்னா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் வெறும் முழு மக்கனா போ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் இது திக்கு வராது. இப்படி போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.
கொஞ்சம் பாருங்கள், நல்லா கொதி வந்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நான் கால் கப்பு தான் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ சர்க்கரை போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு சர்க்கரை போட்டு. இப்போ நம்ம ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன் நான். நல்லா கலந்து கொடுத்துங்க. ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ முந்திரி திராட்சை நான் வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நெய்யில் வந்து முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து வறுத்துக்குங்க. இது முந்திரி திராட்சைக்கெலாம் அளவு இல்லை, நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நான் வறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ Makhana payasam ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் காய்ச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ Makhana payasam ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரம் பண்ணலாங்க இந்த பாயசம். யாராவது புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த பாயசம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுமாரி யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த பாயசம் செய்து கொடுக்கலாம். நம்ம வீட்டில் பூஜை நாளில் கூட இந்த பாயசம் ரெடி பண்ணி நம்ம பூஜை பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய பாயச ரெசிபி இருக்குதுங்க, நீங்கள் பார்த்து செ செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். வணக்கம்.